தை அமாவாசையான இன்றுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. தை அமாவாசையை முன்னிட்டு ஆற்றங்கரையோரம் மற்றும் கோவில்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வு மதுரை மாவட்டத்தில் இன்மையில் நன்மை தருவார் கோவில், திருவாப்புடையார் கோவில், திருபுவனம் புஷ்பவனேஸ்வரர் கோயில், ஆற்றங்கரை ஓரம் உள்ள பல பகுதிகளில் கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் முன்னோர்களுக்கு ஆண்கள், பெண்கள் என பலர் தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு தர்ப்பணம் கொடுத்தனர். இதுகுறித்து சிவச்சாரியார் முகுந்தன் கூறுகையில், ஆண்டுதோறும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை உள்ளிட்ட நாட்களில் பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும், தாய் தந்தையர் இறந்த தேதியில் அவர்களுக்கு திதி கொடுப்பதும் வாழையடி வாழையாக நடைபெற்று வருகிறது என்றும், இதனால் நமது சந்ததியினர் பித்ருக்கள் தோஷம் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் முன்னோர்களின் ஆசீர்வாதத்துடன் வாழ்வில் சிறப்பாக வாழ்வர் என்றும், பித்ருக்கள் இந்த அமாவாசை காலங்களில் சிவலோகத்திலிருந்து இங்கு வந்து தங்களது சந்ததியினரை பார்த்து வாழ்த்தி செல்லும் நிகழ்வு நடைபெறும் என்று தெரிவித்தார்.
பிரதமே பாதே பாரத வருஷே பரதக்கண்டே. அப்பா இல்லாதவங்க கோத்திரம் சொல்லி அவர் பேரை சொல்லிங்கய்யா. நீங்க என்ன கோத்திரமோ அதை சொல்லி அப்பா பேரை சொல்லுங்க. அப்பா இல்லாதவ தா பேர் தெரியலன்னா சிவமயம் சொல்லுங்க. மாதுர் வம்ச, மாதுர் வம்சம்னா அம்மா வழியில தாத்தா பாட்டி எல்லாம் கும்பிட்டுக்கணும். பிதுர் வம்ச, உபய வம்ச ஸ்தானங்களை உத்தேசித்தும் ஞாதி தாயாதி குரு ஆச்சாரியார் சர்வேஷார் ஸ்தானங்களை உத்தே போட்டுருங்க. மோதிரத்தை தவிர எல்லாத்தையும் போட்டுறணும். கையில அந்த பவித்திரம் மட்டும் இருந்தா. பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி வினக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே. நல்லதுன்னா அப்படியே உட்கார்ந்துருங்க ரிலாக்ஸ் அப்படியே. முனிஸ்துத்தாய நமஹ, சகலதோஷ நிவர்த்தியாய நமஹ, பிரம்மச்சாரிணே நமஹ, புண்ணியாய நமஹ, பராய நமஹ, சிவாய நமஹ, ருத்ரகுமாராய நமஹ, பாலகுமாராய நமஹ, நமஹ பிரகிருதியை நமஹ, விகிருதியை நமஹ, வித்யாயை நமஹ, சரண்யை நமஹ, ஆதிசங்கராய நமஹ, விரூபாக்ஷாய நமஹ, நீலகண்டாய நமஹ, மிருத்யுஞ்சயாய நமஹ. மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, முன்னோர்களை பெருமைப்படுத்தி சொல்றது. தீர்த்த ஸ்நான தயோஹோம ஜபாதி பஸ். ஐயா பூனலை இடது பக்கம். நமோ நமஹ. பிதுர்கள் மோட்சத்திற்கு எழுந்தருள அட்சயவட.